அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதரர்களே, இறுதியாக ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய சுன்னத் என்றால் என்ன? அந்த சுன்னத்து என்னென்றால், ஒரு கூட்டத்தை அல்லாஹ் பலகீனமாக்கி இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் பலமாக்கிட்டான் என்றால், பலகீனமான பலமான கூட்டத்துக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுப்பான், பலகீனமான கூட்டத்திட்ட எல்லாத்தையும் எடுப்பான். அந்த பலகீனத்தை இன்னும் அதிகப்படுத்துவான், பலத்தை இன்னும் அதிகப்படுத்துவான். இந்த பலத்துக்கும் பலகீனத்துக்கும் மோதல் உருவாகிற நேரம் அல்லாஹ் பளிச்சென்று காட்டுவான், பலகீனப்பட்டவர்கள் வெற்றி கொள்வார்கள். இதுதான் சுன்னத். சுன்னத் அல்லாஹி அல்லதி கத் ஹலத் மின் கபில் வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. நபியே, அல்லாஹ்வுடைய சுன்னத்து முன் சென்று விட்டது. வலன் தஜித, நீர் பார்க்க மாட்டீர் அல்லாஹ்வுடைய சுன்னத்து. வலன் தஜித சுன்னத்துல்லாஹ், அதாவது தப்தீலா, அல்லாஹ்வுடைய சுன்னத்தில் எந்த மாறுதலையும் நபியை நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அந்த சுன்னத்தை ஒவ்வொன்றா நீங்க வரலாறுல பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சஹாபாக்கள் ரமலானுடைய பதினேழுல அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஏனப்பா ஷவ்வால்ல தேர்ந்தெடுக்கலாமே? பதினாறு நோன்புகளை பிடித்து தங்கள் பல பலகீனமாக இருக்கிறாங்க. ரமலானில் அந்த இரவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வாங்கண்டா. அவர்கள் முன்னூறு பேர், சில ரிவாயத்துப்படி முன்னூத்தி பதிமூணு, சில ரிவாயத்துப்படி முன்னூத்தி இருபது பேர். அவர்கள் எல்லோருக்கும் போவதற்கு நூறு ஒட்டகம், நூறு குதிரை. அதாவது அந்த அது ஒட்டகமா குதிரை ஞாபகம் இல்லை, அதாவது இவ்வளவுதான் இருக்குது. அந்த பக்கத்துல பெண்களை கூட்டி வந்திருக்கிறார்கள். நைட்டுக்கு ஒட்டகத்தை அறுக்கிறார்கள். நூறு பேருக்கு ஒரு ஒட்டகம், பத்து ஒட்டகம் அறுக்கப்படுவது. எடுத்து பொறிச்சு சாப்பிடுறாங்க, ஆட விடுறாங்க, பாடல். மக்காவுடைய எல்லா தலைவரும் வந்திருக்கிறாங்க. அபூஜஹல், உத்துபா, ஷைபா, உமையா எல்லாரும் கடும் பலம் பலமானவர்கள். வால் அப்ப உங்க ஊர்ல சண்டியன் இருப்பான் பாருங்க, அந்த மாதிரி சண்டிய மக்கள் இருந்தாங்க. மதீனாவுல ரசூல்லா பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் முன் வரிசையில தொழுகையாளிகள், ரொம்ப பக்குவமான சாதாரண மக்கள், இஸ்லாத்தை ஆரம்பத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரு சில சண்டியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது அந்த பக்கத்துல ரவுடி கும்பல் எல்லாம் நிக்குது. அவங்க கையில மக்காவுக்கு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. பெரிய படை, ஆயிரம் முன்னூறு. ரமலானுடைய பதினேழு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் பயந்தாங்க. ரசூலுல்லாவுக்கு ஏதாவது ஆயிரம் என்பதற்காக வேண்டி சாது பின் முஆத் நிக்க சொன்னாங்க. ரசூல் அவரை பார்த்து சிரிச்சாங்க. இல்ல சாது போக மாட்டாங்க. சிரிச்சுட்டே முன்னாடி போனாங்க. இன்றைக்குள்ள தலைவர் மாதிரி நான் இருந்து ஆபரேட் பண்றேன், நீ முன்னாடி போ, வெத்தின போறோம் நான் நான் சொல்றேன். அதான் கதை. ரசூலுல்லாஹ் முன்னாடி போனார். ஐம்பத்தி ஆறு யுத்தத்தில் பத்தொன்பது யுத்தத்துக்கு நெஞ்சை கொடுத்தவர்கள் ரசூலுல்லாஹ். அப்படி முன்னாடி போனவர்கள் ரசூலுல்லாஹ். போகிற வழியில சஹாபாக்கள் போய் யுத்தத்துக்கு ரெடி பண்றாங்க. அந்த இரவு ஒரு துள்ளி ஹதீஸை புரட்டி பார்த்தால் ரசூலுல்லாஹ் தூங்கவே இல்லை என்று வருது. தூங்கவே இல்லை. முழு இரவு ரப்போடு பேசுகிறார்கள்.
அதுதான் அடிமை. எஜமானன் அடிமை என்ற தத்துவத்தை படிக்கணும். அல்லாஹ் உனக்கு எல்லாம் தெரியுமெண்டா உதவி வராது. கெஞ்சி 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 ஒரு பொஸ்ஸிட்ட ஒரு ஒர்க்கர் கேட்கறது வேற. அடிமை எஜமானண்டா அடிமைண்டா யாருன்னு நீங்க படிச்சா புரியும். அடிமைண்டா ஆன்மா இல்லைன்னுவாங்க. சந்தையில விற்பாங்க. வாஷிங் மிஷின் எடுத்து போட்டா நீங்க ராத்திரியும் போடலாம், பகலும் போடலாம், இருபத்தி நாலு மணி நேரம் போடலாம். அத மாதிரி ஒரு மனுஷனை புடிச்சிட்டு போய் விலைக்கு வாங்கிட்டு போனா அவனுக்கு சாப்பாடு நீங்க விரும்பினா கொடுக்கலாம், ரோட்ல போட்டு மிதி மிதின்னு மிதிக்கலாம். இன்னொருத்தன் கேட்டா நான் வாங்கிக்கிறேன், நீ வாங்கினே இல்லையே போ. அதான் அந்த காலத்து சட்டம். அடிமைக்கு எந்த உரிமையும் இல்லை. அவன் கெஞ்சுவான் கெஞ்சுவான். இஸ்லாம் சொல்லுது ஆப்த் ரப்பு, ரப்பண்டா யாரு, அப்தண்டா யாரு? ரசூலுல்லாஹ் அடிமையா நின்று எல்லாம் தெரியும் தானே, உனக்காக வந்தோமே அப்படி சொல்லல. யா ரப், இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் இவர்கள் அழிந்தால் நாம் போயிட்டோம்டா பூமியில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கு யாரும் மெய்ய மாட்டார்கள். எங்களை கைவிற்றாதையா அல்லாஹ் துடித்தார்கள். அந்த இரவு ரசூலுல்லாஹ் கண்ணில ஒரு துளி தூக்கம் இல்லை. பெருமானார் பத்ர்ல வந்து நிக்கிற நேரம், அதாவது சஃப்பை சரி செய்கிறார்கள். ஒரு தோழருக்கு லேசா பட்டுட்டு, யார சொல்லலாம் எனக்கு பழி திருக்கணும், யார சொல்லலாம், உலகத்தில் இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியாது. இந்த பின்னாடி அப்படியா ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாங்க, கொஞ்சம் ஆடு இது பண்ணி குத்துங்கப்பான்றாங்க. மற்ற சஹாபாக்கள் பார்க்கிறார். அப்படியே ரசூலுல்லாஹ்வை கட்டி மோந்து கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, இது இந்த யுத்தத்துக்கு பிறகு நானும் நீங்களும் சந்திப்போமான்னு தெரியாது. நானும் நீங்களும் பார்த்துக் கொள்ற கடைசி நாளாக இருந்தால் யார சொல்லலாம், யுத்தத்துக்கு முன்னாடி உள்ள மனநிலைமையை நான் சொல்லுவதற்கு சொல்கிறேன். அப்படிப்பட்ட நேரம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வை கட்டி பிடித்து, எனக்கு இந்த வாய்ப்பு வேணும், இதுக்குத்தான் இப்படி கேட்டேன் யார சொல்லலாம், என்ன நீங்க நோவிக்கல யார சொல்லலாண்டு பெருமானாரை கட்டி அரவணைத்து, என் உடலோடு உங்கள் உடல் இதிலே இருக்கட்டும், இது கடைசி நாளாக இருந்தால் நான் அப்படியே ஷஹீதாக்கப்பட்டால் என்ற உணர்வோடு அந்த தோழர் பேசுகிறார். காலை நேரம் சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாஹ் கையை ஏந்தி மேல் அல்லாஹ்விடம் ஏந்தி ஏந்தி கேட்கிற நேரம், பின்னாடி உள்ள அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் எப்பயும் ரசூலுல்லாஹ் முன்னாடி, ரசூலுல்லாஹ் பக்கத்துல, ரசூலுல்லாஹ் பின்னாடி, அல்லாஹ் அவரை அப்படி வைத்திருந்தான். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கபரிலையும் அப்படி ரவுதால அபூபக்கர் பக்கத்துல, ஜன்னாவிலையும் அபூபக்கர் பக்கத்துல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவர் மகளை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக ஜன்னாவில் கொடுத்திருக்கிறார். மிக சிறப்பான மனிதர். அவர் பின்னாடி இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய அத்தனை துன்பங்களுக்கும் தன் பின்னாடி நின்ற மிக பெரும் ஒரு மனிதர், மிக பெரும் ஒரு சஹாபி. அவர் தோளில் உள்ள துண்டு கீழே உழுவுது. ரசூலுல்லாஹ் ரப்போடு மதிமயங்கி பேசுகிறார்கள். எடுத்து போடுகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு வேட்டியும் மேலால் ஒரு துண்டும் போட்டிருந்தார்கள். அது கீழே உள்ள திரும்ப போட, திரும்ப உள்ள திரும்ப போட, பல வாட்டி பிடித்து ரசூலுல்லாஹ்வுடைய தோளை பிடித்து, யா ரசூலல்லாஹ் உங்க ரப்பிடம் நிறைய கேட்டுட்டீங்க, போதும் யா ரசூலல்லாஹ், போதும் யா ரசூலல்லாஹ், ரப்பிடம் நிறைய கேட்டுட்டீங்க, பெருமானார் விடவே இல்லை. நேற்று இரவுல இருந்து இன்றைக்கு காலையாகி முன்னாடி படை நிற்கிற நேரம் திடீரென்று ரசூலுல்லாஹ் வானவர்கள் பூமிக்கு இறங்கும் வரைக்கும், பத்ருடைய மண்ணை மிதிக்கும் வரைக்கும் ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹ் தன் கையை விடவில்லை. அந்த கை கீழே விழுகிறது. ரசூலுல்லாஹ் முகம் அந்த வெண்மையாகிறது, பளிச்சென்று ரசூலுல்லாஹ் முகம் மின்னுது. மலக்குமார்கள் இறங்குவதை பெருமானார் பார்க்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்கிறார்கள், இந்த இடத்துல உத்துபா, இந்த இடத்துல அபூ ஜஹல், இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சயஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர், புறமுதுகிட்டு ஓடுவார்கள் இவர்கள், இந்த கூட்டம் புறமுதுகிட்டு ஓடும் என்று குர்ஆன் ஆயத்து ஓதிட்டாங்க. யுத்தத்துக்கு முன்னாடி வெற்றி அறிவிச்சிட்டாங்க. யுத்தம் முடியுது. என்ன மக்கா எப்படி வந்தது தெரியுமா? குறைஷி குஃபார்கள் அபூ ஜஹலோடு, உத்துபாவோடு, ஷைபாவோடு, உமையாவோடு, பக்கத்து தலைவர்களோடு காலி பண்ணிருவோன்னு வந்தார்கள். யுத்தம் முடிய ரசூலுல்லாஹ் டெட் பாடிகளை கிட்ட போறாங்க. அபூ ஜஹல், உத்துபா, ஒவ்வொரு டெட் பாடியும் இருக்குது. ஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்க ரப்புடைய வாக்குறுதி உண்மை என்று புரியுறீங்களா? உமர் பின் ஹத்தாப் பக்கத்துல, யா ரசூலல்லாஹ், செத்த பணத்துக்கு பேசினா கேக்குமா? செத்ததோட பேசு. அல் ஆன் யஅலமூன். உமர் இப்ப அவர்கள் புரிகிறார்கள். உமர் இவர்கள் இப்ப புரிகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி ஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா. கதை முடிந்தது. மக்கத்து குறைஷிகள் ஓடினார்கள். என்னப்பாச்சு? பொருளாதாரத்துக்கு என்னாச்சு? வாள் வெட்டோட வந்த மிக பெரும் வீரர்களுக்கு என்னாச்சு? இதுதான் நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வோட உதவி. பளிச்சென்று நீங்கள் எடுங்க பேனாவை, நீங்க எடுங்க புக்க. இஸ்லாமிய மிக முக்கியமான யுத்தங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க கேட்டு கேட்டு படிங்க. நீங்க எந்த யுத்தத்தையும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு காட்டுவேன். அந்த யுத்தம் எல்லாம் முஸ்லிம்கள் பலகீனம். நீங்கள் போய் அஹ்ஸாப் எடுத்துக்கொண்டா கல்லு கட்டின காலம், பசி, அந்த நேரம் ஹவுஸ் ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு குழி தோன்றாங்க, சாப்பிட வழி இல்ல. இந்த நேரத்தில் தான் முஸ்லிம்களுக்கு வெற்றி. நீங்க போய் தபூக்குக்கு போங்க. தபூக் யுத்தம் இருபதாயிரம் முஸ்லிம்களோட படை, பஞ்ச காலம், கடுமையான வறட்சி காலம், தண்ணீர் இல்லாத நேரம், அந்த நேரம் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு யுத்தத்தும் முஸ்லிம்கள் உலக ரீதியாக ஆயுதம் இல்லாதவர்கள், படை இல்லாதவர்கள். உங்களுக்கு தெரியும், தபூக்கில் வந்து ஒரு கூட்டம் அழுது அழுது போறார்கள். எங்களுக்கு வர ஆசை யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒட்டகம் இல்லப்பா, ஏறுறதுக்கு இடம் இல்லப்பா, முஸ்லிம் முஸ்லிம் உம்மத்து எங்க போச்சண்டா, நாங்களும் அல்லாஹ்வோட பாதையில வரணுமே, எங்களுக்கு ஒட்டகம் இல்லையே, எங்களை கூட்டிட்டு போங்களே. அல்லாஹ் சொல்றான், அழுது கொண்டு போறார்களே உண்மையாளர்கள், அவங்க பொய்க்கால் அல்ல, உங்களோட வரணும் என்று ரசூலுல்லாஹ்வோடு வரணும் என்று அவர்கள் நேசித்தார்கள், அவர்கள் வந்தார்கள். இன்னமும் அந்த பஞ்சம் இருக்குது. உஸ்மான் கொட்டினாங்க தங்க காசிகளை. உஸ்மான் ஃபில் ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மருமகனை பார்த்து, உஸ்மான் ஃபில் ஜன்னா, இன்னொரு நூறு உஸ்மான் ஃபில் ஜன்னா, இன்னொரு நூறு உஸ்மான் ஃபில் ஜன்னா. போட்டு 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 இருப்பதையெல்லாம் போட்டுதான் யுத்தத்துக்கு போனார்கள். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் டொட்டாக இருந்த மதீனா உலகத்தில மிக பெரும் சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக மாற்றப்பட்டது. ஷாம் பிடிக்கப்பட்டது, சிரியா சிரியா பிடிக்கப்பட்டால் சிரியாவுடைய அத்தனை சொத்துகளும் இதுவரைக்கும் மதீனாலிருந்து ஒட்டகம் போச்சு. இப்ப வைரூடியமும் மாணிக்காவும் மதீனத்தை நோக்கி வருகிறது, ரசூலுல்லாவுடைய ஊரை நோக்கி வருகிறது. எல்லா தங்கமும் அங்க குமிகிறது. தோழர்கள் தொடவில்லை. ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே இஸ்லாத்தை பரப்புவதற்கு அந்த ரோம சாம்ராஜ்யங்களுடைய முழு சொத்தும் பாரசார பாரசீக சாம்ராஜ்ய முழு சொத்தும் அவர்கள் செலவழித்தார்கள். இஸ்லாம் வாளால் பரப்பப்படவில்லை, இஸ்லாம் வாளால் வெற்றி கொள்ளப்படவில்லை. அல்லாஹ்வுடைய உதவி மலக்குமார்கள் இறங்கினது. வல்லாஹி எங்களுடைய துவாக்கள் அவர்கள் மீது, பலஸ்தீன மக்கள் மீது இருந்து அவர்கள் இந்த தீனிலே உறுதியாக நின்றால் மத்தா நசுருல்லான்னு நாங்கள் ஒவ்வொருவரும் முகத்தை பார்த்து கேட்டுக்கொள்கிறோம். எப்ப அல்லாஹ்வோட உதவி? வரலாறு சொல்லுது, ஒரு சின்ன காயம் பட்ட உடனே அல்லாஹ்வோட உதவி வராது. துடிக்க துடிக்க மனிதர்கள் அங்கலாய்க்கிற நேரம் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி கிட்ட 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 அது வந்து சேர்ந்தால் இந்த பூமி அவர்களை தாங்கி பிடிக்கும், இந்த வானம் அவர்களுக்கு திறக்கப்படும். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு முப்பத்தி ஆறு வயது இளைஞன், தன் கல்பு பூராக நபியை சுமந்தவர், மதீனாவுக்கு வருவதற்கு காரணமாக உள்ள ஹவுத் குலத்தின் தலைவர், அவருடைய ஜனாசா அஹ்ஸாப்ல அவர் கொலை செய்யப்படுகிறார். அவருடைய ஜனாசாவை தூக்குற சஹாபாக்கள் அவரை அடக்கிவிட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், வெயிட்லெஸ், பாரம் இல்லை யா ரசூலல்லாஹ், ஜனாசாவை தூக்குறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு மலக்குமார்கள் ஜனாசாவுக்கு கலந்து கொண்டார்கள். ஸஅதுடைய ஜனாசாவை வானவர்கள் தூக்குறார்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். சலூலஹு தஸ்பீத், அவர் மன உறுதிக்கு துஆ செய்யுங்கள் என்றார்கள். வானவர்கள் இந்த பூமியில் கலந்து கொண்ட ஜனாசாக்கள் மதீனா மாநகரத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வானம் திறக்கப்படுகிறது மனிதர்களுக்காக வேண்டி. அவர்கள் அல்லாஹ்வை நம்பி உறுதியாக நின்றால் அல்லாஹ் சொல்ல, தன்சுருல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்க உதவி செஞ்சா என் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்கிறான். என் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். என் சுருக்கு, அதாவது சப்பித்த கதாமக்கும், உங்க பாதங்களை அவன் உறுதி செய்வான். என் சுருக்கும் அல்லாஹ் ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் இந்த உலகத்தில் யாராலும் உங்களை மிகைக்க முடியாது. அன்பு சகோதரர்களே, நாங்கள் இபாதுர் ரஹ்மான்களாக மாறுவோம்.
பலஸ்தீன மக்களுடைய ஹிதாயத்துக்கு துவா செய்வோம். அங்க உள்ள ஜனாசாக்கள் ஷஹாதத்துடைய அந்தஸ்தை அடைவதற்கு துவா செய்வோம். அவர்களுடைய மன உறுதிக்கு துவா செய்வோம். அவர்களுக்கு பலத்த சோதனை. நுதாவிலுஹா பைனன்னாஸ் வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். காலச்சக்கரம் மனிதனுக்குள் உருண்டோட செய்யப்படுகிறது. அந்த காலச்சக்கரம் இப்பொழுது அவர்களுக்கு, நாளைக்கு எங்க பக்கம் அது திரும்பலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய அந்த சோதனையை இலகுவாக்க சொல்லி அல்லாஹ்விடம் கேட்போம். ரஹுவர் ரஸாக் ரப்புல் இஸ்ஸத் அவர்களுக்கு ரிஸ்க் கொடுப்பார். இந்த யுத்தத்தில் வானவர்கள் வந்து இதையெல்லாம் அழிக்கிற காலம் நெருக்கத்தில் இருக்கணும் என்று நாம் ஆதரவு வைக்கிறோம். ரப்பிடம் கேட்கிறோம். இந்த மண்ணிலே வானவர்கள் இறங்கினால் மதீனா டொட்டாக இருந்தது. அது ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு, அபூபக்கர் ஹலீஃபா அவருடைய மரணம், உமர் பின் ஹத்தாபுடைய மரணத்துக்கு பிறகு மேப்ப மார்க் பண்ணினா உலகத்தில பெரிய பகுதி அது முஸ்லிம் கண்ட்ரீஸாக மாறிச்சு. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உலகத்தை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள். இன்னொரு வேர்ல்டு வார் வராம குர்ஆனோடு முஸ்லிம்கள் பயணித்தால் முஸ்லிம்கள் தலைமையை சீக்கிரமாக எடுப்பார்கள் என்று வெஸ்டர்ன் தெரியும். அவர்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை நம்புறார்களா இல்லையான்னு தெரியாது, அவர்களுக்கு ஒன்று தெரியும். அதனால் தான் சொன்னேன், சின்ன துண்டு புடவைக்கு அவர்கள் துடிப்பது. நீங்கள் இந்த கலாமுல்லாவோடு சேர்ந்தால் உங்க குவாலிஃபிகேஷன் எதுவும் தேவையில்லை. நீங்கள் உங்க சீவியை கொண்டாந்து என்ன படிச்சுங்கன்னு காட்ட தேவையில்லை. நீங்கள் நேர்மையானவராக மாறிடுவீங்க. இரவு அழுகைக்குரியதாக மாறும். ரப்போடு நீங்கள் உறவு வைப்பீங்க. நீங்க பயப்பட மாட்டீங்க. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு படிச்சு தருவானாம், அல்லாஹ் உங்களுக்கு படிச்சு தருவானாம். அப்படிப்பட்ட அடியார்கள் வரக்கூடாது என்பதற்கு வெஸ்டர்ன் வேர்ல்ட் திட்டமிட்டு முஸ்லிம்களுக்கு ஆபாசத்தை கொண்டு வந்து கொடுத்து, குடிங்க அப்பா, விபச்சாரத்தை பாருங்கப்பா, இதுதான் லைஃப் அப்பா என்று சொல்லுகிற ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அதையும் சொன்னார்கள். உம்மத்தை பார்த்து சொன்னார்கள், மக்களே, ஒரு காலம் வரும், ஷிப்ரன் ஷிப்ரின் சான் சானாக முழம் முழமாக நீங்கள் யூதர்களையும் நசாராக்களையும் பின்பற்றுவீங்க என்று பேரு சொல்லி சொன்னாங்க. அவனோட உடம்பு பொந்துக்குள்ள பூந்தா நீங்களும் போருவீங்க. எங்க யூதிகளுக்கு ட்ரெஸ் சொல்லி கொடுக்கிறது யூதனும் நசாராவும், எங்க பொடியமார்களுக்கு கட் சொல்லி கொடுக்கிறது ஹேர்கட் யூதனும் நசாராகும், அவனுக்கு தாடி கேவலம் என்று சொல்லி கொடுக்கிறது யூதனும் நசாராகும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உம்மத்தை உருவாக்கி தேம்பி தேம்பி அழுகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பயந்து போய் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அதாவது எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு பிறகு இந்த துனியா திறந்து தந்தா நீங்க மயங்கி போயிருவீங்க பயமா இருக்கேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். நான் புரியணும் என்பதற்குத்தான் வரலாறில் இருந்து உங்களுக்கு வந்தேன் இந்த துரோகம் ஏனென்று. ஆனால் பலஸ்தீனத்தை பற்றி நிறைய சொல்லியிருந்தாலும் இந்த நேரம் தடையாக இருக்கிறது. இன்னும் நிறைய அப்டேட்ஸ்கள் நீங்க லைவா பார்க்குறீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் கல்புல வச்சுக்கோங்க. இப்ப நடக்கிறது அற்புதம், அற்புதம், அற்புதம். இது ஒரு நாள் வேலை, சில மணித்தியால வேலை இஸ்ரேலுக்குள்ள பலத்துல. ஆனால் அவனுக்கு தெரியல, அவனுடைய எல்லா பிளானும் அவுட் ஆகுது. அவன் தடமாறுறான், பைத்தியம் பிடிக்குது. வாட்ஸ் ராங், என்ன நடக்குது எங்களுக்கு? அவங்க பத்திரிகை எலியோ தகரனோ போன்ற மீடியாக்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன ஆகுது என்று தெரியாமல் துடிக்கிறார்கள். இதுதான் ரப்பு. அவனும் பக்கம் ஒரு கூட்டம் இருந்தால் அல்லாஹ் அவர்களோட நடக்கிற விதத்தை வரலாறு நமக்கு சொல்லி தந்து விட்டது. அந்த வரலாறு முடிந்தது. ஆனால் தற்காலிகத்தில் அதிலிருந்து பாடத்தை எடுத்து இதை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் போராட்டம் மறுமை வரைக்கும் நிற்காது. அதாவது இப்லீஸோட ஷைத்தானோட உள்ள அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியை பார்க்கிறோம். எங்களுடைய பங்களிப்பு அந்த சகோதரர்களுக்கு நேரம் கொடுக்கிற நேரம். அவர்கள் சாப்பிடவில்லை, அவர்களும் பில்டிங்ல இருந்தவர்கள் இன்றைக்கு ரோட்ல கிடைச்சா பறிச்சு சாப்பிடுற அளவுக்கு துடிக்கிறார்கள். ரப்பு கைவிட மாட்டான், ரப்பு ரஸாக், அவன் கொடுப்பான். எங்க பங்களிப்பை செலுத்துவோம் துவாவோட. இதுதான் எங்க பங்களிப்பு, வேற ஒன்றும் இல்லை. நேரம் கிடைக்கிற நேரம் அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பு சகோதரர்களே.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.